அட இவ்வளோ நாளாக இது தெரியாமல் கஷ்டப்பட்டோமேன்னு நினைப்பீங்க. இதுவரையும் யாரும் சொல்லாத புத்தம் புது டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நிறைய சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி வண்டு விழுந்த அரிசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வண்டு விழுந்த அரிசியை நம்மளோட கை வைக்காமல் ஒரு நிமிஷத்தில் எப்படி க்ளீன் பண்ணலான்னு இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி அரிசியில் வண்டு விழுந்துருச்சுன்னா நம்ம அதை சொலவு வச்சு புடச்சி எடுப்போம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தள்ளி தள்ளி ஒரு ஒரு வண்டையாக எடுப்போம். இது போல் செய்யும்போது ரொம்ப டைம் எடுக்குங்க. நான் செய்கிற இந்த மெத்தடை செஞ்சு பாருங்கள். நீங்கள் கையே வைக்க வேணாம். அந்த வண்டு புழு எது இருந்தாலும் அப்படியே அது பாட்டுக்கு தனியாக வந்துடும். அது எப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ உங்களுக்கு வீட்டில் இருக்கிற இந்த மாதிரி வண்டு விழுந்த இல்லை புழு இருக்கிற அரிசி இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் இருந்தால் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டுக்கு வெளியில் வச்சு இதை செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஓட்டை போட்ட இந்த மாதிரி காய் வடிகட்டி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிகட்டியில் வண்டு இருக்கிற அரிசியை நான் போட்டு விட்டுற போகிறேன். இதை நீங்கள் சலிச்சு எடுத்தாலே போதுங்க. இந்த அரிசியில் இருக்கிற சின்ன சின்ன புழு, இந்த மாதிரி தூசு, மண், வண்டு எதுவாக இருந்தாலும் அழகாக வெளியில் வந்துடும். உங்களுக்கு சொலவு இல்லைனாலோ இல்லை உங்களுக்கு புடைக்க தெரியாது அப்படின்னாலும் இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் லேசாக இதை ஆட்டி எடுத்தாலே போதுங்க. இந்த அரிசியில் இருக்க வண்டு, புழு, தூசு, மண் எல்லாமே இது போல் தனியாக வந்துருங்க. இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே தேவைப்படும். தெரிஞ்சு வச்சு அரிசியில் வண்டு விழுந்தால் இனி மணிக்கணக்காக க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. இந்த ஒரு பொருள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா நிமிஷத்தில் அரிசியை நம்ம க்ளீன் பண்ணி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை வேக வைக்கும்போது நம்ம காலையில் வேக வைக்கிற முட்டை மதியம் லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது முட்டையில் இருக்க மஞ்சள் கருவோட கலர் மாறி இருக்குங்க. லேசாக கருத்து போன மாதிரி ஆகும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில பேருக்கு இந்த முட்டை ஓடை உடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். முட்டை ஓடோட முட்டையும் சேர்ந்து பிஞ்சு வரும். அப்படி ஆகாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஐடியாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு விஷயத்துக்கும் நமக்கு தேவைப்படுறது ஐஸ் கட்டி தாங்க. ஐஸ் கட்டியை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அந்த தண்ணியில் சேர்த்து விட்டுருங்க. இப்போ வேக வச்ச முட்டையை அப்படியே அந்த சுடு தண்ணீர்லேருந்து இந்த ஐஸ் தண்ணிக்கு உடனடியாக மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால முட்டையோட ஓடு நமக்கு நல்லா சாஃப்டன் ஆகும். உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் கருவோட கலரும் ரொம்ப நேரத்துக்கு மாறாமல் இருக்கும். காலையில் நம்ம சமைச்சு கொடுத்து அனுப்புவோம். லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது அந்த மஞ்சள் கருவோட கலர் மாறி இருக்கும். இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இது போல் முட்டை வேக வச்ச உடனே ஐஸ் தண்ணியில் போட்டு பாருங்கள். முட்டையோட மஞ்சள் கரு நிறமும் மாறாது. முட்டை ஓட நம்ம உடச்சி எடுத்தோன்னா முட்டையும் நமக்கு பிஞ்சு போகாமல் ஈஸியாக உரிக்க வரும். இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணியும் பாருங்கள். நம்ம வீட்டில் இந்த மாதிரி பச்சை கலரில் இருக்கிற கீரை வகைகள் வாங்குவோம். குறிப்பாக கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இந்த மாதிரி இலைகளெல்லாம் நம்ம பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சோன்னா அந்த தண்ணீர் பட்டு பட்டு அந்த இலைகள் அழுகி போன மாதிரி ஆகும். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு துணி பைக்குள்ள இது போல் இருக்கிற பச்சை கலர் கீரை வகைகள், புதினா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு வைங்க. இதில் மாய்ச்சர் வந்தாலும் இந்த துணி நல்லாவே அப்சார்ப் பண்ணுறதுனால உள்ளே இருக்க இலைகள் அழுகி போகாது, கலர் மாறாமல் இருக்கும். இதை ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்பை, நம்ம வீட்டில் இந்த மாதிரி பூரியோ சப்பாத்தியோ செய்ய போகிறோன்னா நம்ம இது போல் கோதுமை மாவை கையில் பிசைவோம். நீங்கள் பிகினராக இருக்கீங்க, பேச்சுலராக இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதனால நம்மளோட காசு தாங்க மிச்சமாகும். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மாவு பிசையும் போது ஒரு சில நேரம் தவறுதலாக தண்ணியை எக்ஸ்ட்ரா ஊற்றிடுவீங்க. இதனால மாவு இது போல் கொழ கொழன்னு ஆகி நம்ம கையெல்லாம் ஒட்ட ஆரம்பிச்சிடும். இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரையான கோதுமை மாவை சேர்த்துப்போம். சில நேரம் நம்ம வீட்டில் மாவே காலி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டைம் ரொம்பவே கன்ஃபியூஸ் ஆகும். இந்த மாதிரி கொழ கொழன்னு இருக்கிற மாவை நம்ம சப்பாத்தியோ பூரியோ செஞ்சோன்னா அதில் வரவே வராதுங்க. இது போல் நீங்கள் தண்ணியாக மாவு பிசைஞ்சிட்டீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவே தேவைப்படக்கூடிய ஒரு ஐடியா. எப்பயுமே மாவில் அதிகமான அளவு தண்ணி ஊற்றிட்டீங்கனாலோ இல்லை மாவை நீங்கள் கோதுமை தோசை ஊற்றுற அளவுக்கு கரைச்சி எடுத்துட்டீங்கனாலோ இனி பிரச்சனையே இல்லைங்க. ஈஸியாக அதை நம்ம சரி பண்ணி நம்ம சப்பாத்தியோ பூரியோ செஞ்சு சாப்பிடலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற மாவில் அதிகமான அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இருந்தாலும் பரவாயில்ல, இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்து இந்த மாவை கொஞ்சம் லிக்விடாக கரைச்சி எடுத்துக்கலாங்க. இது போல் நம்ம கரைச்சி எடுத்துட்டு இந்த மாவை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் இது போட்டதுக்கு நிறையா பேர் கமெண்ட் செக்ஷனில் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நான் உங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை தான் இப்போ கொடுக்க போகிறேன். நீங்கள் பிசைஞ்ச மாவு இந்த மாதிரி தண்ணியாக கரைச்சிட்டிங்கனாலோ இல்லை மாவில் அதிக அளவு தண்ணி இருந்தாலோ அதை இது போல் குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்குள்ளே அந்த மாவை போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மாவை நீங்கள் அழுத்தம் கொடுத்து கிளறணும்னு அவசியம் இல்லைங்க. மாவு இந்த பாத்திரத்தோட சூட்டுக்கு ரொம்ப ஈஸியாகவே கலந்து வரும். இது போல் அல்வா மாதிரி நல்லா ஒன்று திரண்டு வரும். இதுக்கு நீங்கள் கையினால் ரொம்ப எஃபோர்ட் போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் லேசாக கிளறி கொடுக்க கொடுக்க இந்த மாவு நல்லா டைட்டன் ஆகும். உள்ளே இருக்க அந்த தண்ணி எல்லாத்தையும் இந்த மாவு நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும். இது போல் நம்ம செய்யும்போது கையெல்லாம் வலிக்காது. நிறைய பேர் அந்த அந்த வீடியோ போட்டதுக்கு கையெல்லாம் வலிக்கும், இது எப்படி கிளறது அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. நீங்கள் இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இதை கைவிடாமல் கிளறணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் லேசாக இந்த மாதிரி கிண்டி கொடுக்க கொடுக்க இந்த மாவு இந்த பாத்திரத்தோட சூட்டுக்கு நல்லா ஒன்று திரண்டு இந்த மாதிரி கிடச்சிருங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப லூஸான அதிக அளவு தண்ணி சேர்த்த மாவை நம்ம நல்லா டைட்டாக்கி இது போல் மாவை எடுத்துட்டோம். இந்த குக்கரை கழுவுறதை பற்றியும் நிறைய பேர் விமர்சிச்சிருந்தீங்க.
இந்த குக்கரை நீங்கள் கழுவுறது எக்ஸ்ட்ரா வேலை தான். ஆனால் கோதுமை மாவு போட்டிருக்கிறதுனால இந்த குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவே குக்கரை நம்ம க்ளீனும் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாவு கொஞ்சம் கூட உங்களோட கைகளில் ஒட்டவே ஒட்டாது. இதுக்கப்புறம் இதை நீங்கள் குட்டி குட்டியாக உருண்டைகளாக உருட்டி வச்சு சப்பாத்தி, poori எதுனாலும் செஞ்சு சாப்பிட்லாங்க. இது ரொம்பவே ஈஸியான ஐடியா. சப்பாத்தி மாவில் அதிக அளவு தண்ணி சேர்ந்துருச்சுனாலோ இல்லை நம்மளோட கை ரிஸ்ட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்து நம்மளால் மாவு பிசைய முடியாத சூழ்நிலை இருந்தாலோ நீங்கள் இந்த குக்கர் ஐடியாவை யூஸ் பண்ணிக்கலாங்க. சில பேருக்கு கையில் பிரச்சனை இருக்கும், ஐடிப்பட்டிருக்கும். அப்படிப்பட்டவங்க கொஞ்ச நேரம் நீங்கள் கிளறி எடுத்தாலே போதும், மாவு அழகாக ஒன்று திரண்டு வரும்.
அது
மட்டும் இல்லைங்க, மாவை நம்ம குக் பண்ணுறதுனால இந்த சப்பாத்தி சாப்பிட்ற நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், டைஜஷன் ப்ராப்ளம் இது போன்ற பிரச்சனை எதுவும் இருக்காது. சில பேருக்கு தொடர்ந்து சப்பாத்தி சாப்பிடும்போது மோஷன் ப்ராப்ளம்லாம் இருக்கும். அப்படி எதுவும் இந்த சப்பாத்தியில் உங்களுக்கு வரவே வராது. ஐடியா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் எப்பயாவது எண்ணெய் அளவு குறைவாக இருக்கும், நமக்கு poori செஞ்சு சாப்பிடணும் போல தோணும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் கடாயில் இந்த எண்ணெயை ஊற்றாதீங்க. கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றும் போது நிறைய எண்ணெய் ஊற்றுறதா இருக்கும். இந்த மாதிரி குக்கருக்குள்ளே கொஞ்சமாக நீங்கள் எண்ணெய் விட்டுட்டு poori செஞ்சு பாருங்கள். குறைவான எண்ணெயிலையும் நீங்கள் நிறைய poori சுட்டு எடுக்கலாங்க. இதனால நமக்கு எண்ணெயும் மிச்சமாகும். குக்கர் ஒரு முறை ஹீட் ஆகிடுச்சுன்னா அதே ஹீட்டை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கும். இதனால poori செய்யும்போது அடிக்கடி நீங்கள் அடுப்பை லோ ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் மாற்றணுங்கிற அவசியமும் இருக்காது. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி இட்லி தோசைக்கு மாவு அரைக்கும் போது கிரைண்டரில் ஏதாவது பிரச்சனைனாலும் நம்ம மிக்சியில் அரைச்சி எடுப்போம். சில பேர் மிக்சியில் அரைக்கும் போது மிக்சியில் அரைச்ச மாவு நல்லா எம்பி வர மாட்டேங்குது, பத்து மணி நேரம் ஆனால் கூட மாவு மேலே எலும்பி வர மாட்டேங்குது, ஒழுங்காக புளிக்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்க. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நீங்கள் உளுந்து அரைச்சி எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் அந்த உளுந்து மாவு போட்டு நல்லா உங்கள் கைகள்னால கிளறி கொடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கிளறினாலே போதுங்க. நல்லா இந்த மாதிரி நீங்கள் கிளற கிளற மாவு நல்லா பந்து மாதிரி திரண்டு வரும். இப்போ அடுத்தது நம்ம அரிசி மாவையும் அது போல் கலந்துட்டு உளுந்து மாவு அரிசி மாவு ரெண்டுத்தையும் இந்த மாதிரி உங்கள் கைகள்னால நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு செகண்ட் நல்லா கலந்து எடுத்துட்டு நீங்கள் இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருங்க. கரெக்டாக எட்டுலேருந்து பத்து மணி நேரத்துக்குள்ளே நல்லா இந்த மாவு எம்பி வருங்க. இட்லியோ தோசையோ எது செஞ்சாலும் கிரைண்டரில் அரைச்ச மாதிரியே இந்த மிக்சியில் அரைச்ச மாவும் நமக்கு இருக்குங்க. ஒரு சிஸ்டர் எனக்கு இது கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கான ரிப்ளை தாங்க இந்த ஐடியா. கண்டிப்பாக இதை நீங்களும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.